பிரிட்டனில் ஆண்டுக்கு அஞ்சு பில்லியன் பவுண்ட்ஸ் மதிப்புள்ள கறி தொழில்துறை கறி இண்டஸ்ட்ரி நெருக்கடியில் சிக்கியுள்ளது. கறி தமிழர்களின் மூவாயிரத்து இருநூறு ஆண்டுகளாக தழைத்தோங்கும் உணவுப் பாரம்பரியம். இன்று ஜப்பானிலும் பிரிட்டனிலும் மக்களின் விருப்பத்துக்குரிய உணவு இந்த தமிழர் கறியே. இது எமது பண்டை பெரும் பாரம்பரியம் என்று அறியாமல் இருக்கிறோம். ஆனால் தமிழர்களிடமிருந்து இந்த உணவு பாரம்பரியத்தை வியாபார நோக்கில் எடுத்துக்கொண்டு பிரிட்டன் வந்தவர்கள் செய்த பெரும் குளறுபடிகள் காரணமாக பிரிட்டிஷ் மக்களின் நம்பிக்கை இழந்த நிலையில் கறி உணவுத்துறை ஒரு பெரிய நெருக்கடிக்குள் சிக்கிவிட்டது. இது எங்கள் பாரம்பரியம் என்று கூறி வியாபாரம் செய்தவர்கள் சான்றுகள் என்ன என்ற கேள்வி எழும்பும் போது உறுதியுடன் பதிலளிக்க முடியாத நிலையில் இன்று அந்த கறி உணவு வியாபாரத்திலிருந்து விலகிச் செல்கிறார்கள். பொய்மை நிலைக்காது என்பது உறுதியாகிறது. இந்நிலையில் தமிழர்களே இந்த உணவு பாரம்பரியத்தை மீட்டு காத்து பெருமையுடன் உலகிற்கும் பிரிட்டனுக்கும் தமிழர் கறியினை மீண்டும் புகழ் பெற வைக்க முடியும். கறி என்னும் சொல் ஒரு தமிழ் சொல். அது பதினாறாம் நூற்றாண்டில் மிளகு தண்ணி, பப்படம், கஞ்சி, ரசம், மாங்கா ஆகிய சொற்களுடன் போர்த்துகீசிய மொழி வழியே ஆங்கிலத்திற்குள் நுழைந்தது என்பதே எமது பாரம்பரியத்தின் முக்கிய வரலாற்றுச் சான்று. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் கொத்து ரொட்டி, வட்டிலாப்பம் ஆகிய இரு சொற்கள் ஆக்ஸ்போர்ட் ஆங்கில அகராதியில் சேர்க்கப்பட்டுள்ளன என்பது கூடுதல் சான்று. கறி பிரிட்டனுக்கு வந்தபோது தமிழர்கள் இங்கே இல்லை. இப்போது நாம் எமது உணவு பாரம்பரியத்துடன் இங்கே இருக்கிறோம். இங்கே நெருக்கடியில் இருப்பது அடுத்தவர்கள் கவர்ந்து கொண்டு வந்த தமதென கூறிக்கொண்டு வியாபாரம் செய்த எமது பாரம்பரியம்தான் என்பதனை மறவாதீர்கள். அது நம் கண்முன்னே வீழ்வதை நாம் அனுமதிக்கப் போகிறோமா? இது தமிழர் கறி, எங்கள் பெருமைமிக்க பாரம்பரியம் என்பதனை உரத்த குரலில் உலகிற்கு அறிவிப்போம். கறி மீட்புப் போரில் இணையுங்கள், பேராதரவு தாருங்கள். இந்த வீடியோ சேனல் கரியின் நீண்ட உண்மை வரலாறையும் இன்றைய நெருக்கடியின் பின்னணியையும் விளக்குகிறது. நெருக்கடியில் தவிக்கும் எம் பண்டைய பெரும் உணவு பாரம்பரியத்தினை நாம் காக்க முன்வராவிடில் யார்தான் காப்பார்?